அவ்வளோதான் இல்ல, அஜித் குமாரை மறந்துட்டோம்ல, அல்டிமேட் ஸ்டார் இல்லப்பா, அடி வாங்கியே செத்தால ஒருத்தன், அவனை மறந்துட்டோம்ல. இந்த நிக்கிதா இருக்குல்ல, கம்ப்ளைண்ட் குடிச்சல ஒரு அம்மா, அந்த அம்மாவை சில பேர் ப்ரொஃபஸர் நிக்கிதான்றாங்க, சில பேர் பொறுக்கி நிக்கிதான்றாங்க. ஆனா இது நான் சொல்லலை, இது அவங்களா வந்து முடிவு பண்ணிக்கிறதுன்னு வைங்கள. இப்ப இந்த நிக்கிதாவை ஏற்கனவே நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தர் கொண்டாந்து நிப்பாட்டிட்டாப்புல ரொம்ப நாளைக்கு முன்னாடியே, நாம தான் கண்டுக்காம வந்துட்டோம். இந்த தூள் படம் பார்த்துருக்கீங்களா, விக்ரம் நடிச்சது, அதுல சொன்னாக்கான்னு ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அந்த சொன்னாக்கா நிக்கிதாவோட ஸ்டூடெண்ட் மாதிரியா சொல்றா. இப்ப ஸ்டூடெண்ட்டே அந்த ரேஞ்சுனா சீனியர் சொன்னாக்கா எந்த அளவுக்கு இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ எல்லாரோட ஒரே கவலை, ஏன் இந்த அம்மாவை தூக்கி உள்ள போட மாட்டேன்றாங்க, நிக்கிதா மேல ஏன் கை வைக்க பயப்படுறாங்கன்றதுதான். செல்லுக்குள்ள தூக்கி போறது இருக்கட்டும்டா, அந்த அம்மா சட்டசபை போறதுக்கு தயாராகிட்டு இருக்கா, எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா. எந்த கட்சியில தெரியுமா சொல்லவா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. அலறாங்க சார், அரண்டு போய் திரிகிறாங்க. இப்போ இந்த நிக்கிதா மாதிரி கேரக்டரை நம்மளை மாதிரி சாதாரணமா தெருவில் திரியிறவங்க கண்டு பயப்படலாம், அது ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை. ஏன்னா நம்மளை அடிச்சா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்காது, ஏன்டா அடிச்சிங்கன்னு திருப்பி கேள்வியும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு தான் நம்மளோட பவர் எல்லாம் இருக்குது. ஆனால் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க யோசிச்சு பாருங்களேன், யாரோ ஒரு பொம்பளை கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற ஒரு ஆளு, சாதாரணமா ஒரு ப்ரொஃபஸர். இப்போ நீங்க ஒரு ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் உங்க மேல வச்சுங்க, ஒன்றும் இல்லை, ஒரு ஐயாயிரம் ரூபா கடை வாங்கிடுறிய, இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபா கடை வாங்கிடுறிய, போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஏமாத்திடுறாங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் ஏமாத்துனவனுக்கு எப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல மரியாதை கொடுப்பாங்க? யோசிச்சு பாருங்களேன். அதான் அந்த பணத்தை ரெக்கவர் பண்றதுதான் போலீஸோட வேலை. அதை போலீஸ் ரெக்கவர் பண்றதுக்கு எப்படி அந்த ஏமாத்துறவனை பார்த்து கூப்பிட சீட்டிங் பண்ணால மரியாதையா வர்றியா இல்லையா? இல்லை உன்னை தூக்கிட்டு வரவா, அடிச்சு இழுத்து கொண்டு வந்து ஸ்டேஷன்ல உட்கார வச்சிடும் பார்த்து சார் பண்ணணும். ஏன்னா இப்படிலாம் பண்ணாத்தான் பணம் வெளியில வரும். பணத்தை பறி கொடுத்தவன் தவிப்பான்ல, அவனுக்கு வாங்கி கொடுக்கணும்ல. ஆனா கதறி இருக்காங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கதறி இருக்காங்க நிக்கிதா பண்ணதுனால. அந்த அம்மா பணம் ஏமாத்துனதுல வேற பல வகையில ஏமாத்தி இருக்க அந்த அம்மா. பெரிய இன்னைக்கு சமுதாயத்துல பெரிய ஆளுகளா இருக்கிறவங்க கூட அன்னைக்கு அந்த அம்மாவால கிறுக்கு பய கேன பயலா தான் பார்க்கு அந்த அம்மா பார்த்துருக்கு. இன்னைக்கு பெரிய ஆளாக இருக்கலாம், அவங்களையே அசால்ட்டா அடிச்சு நகர்த்தி இருக்குன்னா பார்த்துங்களேன். யாரை கைக்குள்ள போட்டிருக்கு யாரை பைக்குள்ள போட்டிருக்குன்னு தெரியல.
தெரியலை. அந்த அளவுக்கு ஒரு பவர் சென்ட்ரிக்கா மதுரையில உட்கார்ந்துருக்கு. அதாவது இந்த அம்மா கூப்பிட்டு வச்சு நம்ம விசாரிக்கலாம் வேண்டாம், போலீஸ்ல அந்த அம்மா கொடுத்த பேட்டியை போட்டு பார்த்தாலே போதும். ஜஸ்ட் ரெண்டு முறை பெரிய இந்த தூக்கிட்டு போனாங்கல்ல, அந்த அம்மாவை நாங்க யாருன்னு தெரிய வைக்கிறோன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இவங்களா தூக்கிட்டு போய் அந்த அம்மாவுக்கு நோகாம கேள்வி கேட்டிருக்காங்க. மனசு நோகாம, வேற எதுவும் இல்லை. அதுல அவங்க கொடுத்த அந்த தகவலை பார்த்தாலே இது வந்து ஃப்ராடு, பக்கா ஃப்ராடு, இது வந்து சொல்றதுல எதுவுமே உண்மை இல்லைன்றது தெரிஞ்சு போயிரு. இது வெறும் ajithkumar கேஸுக்கு, வெறும் ajithkumar case, அந்த அம்மா மேல கேஸ் இருக்கு சார். இதுக்கு ajithkumarக்கு அந்த நகையை எடுத்தாரா இல்லையா, அந்த அம்மா கிட்ட நகை இருந்துச்சா இல்லையா, உண்மையிலே எவ்வளவு நகை இருந்துச்சு, இதெல்லாம் எந்த இலவுமே தெரியாது, இது வரைக்கும் தெரியல. அட் இவ்வளவு நாள் ஆச்சு இல்ல, களவாண்டு போனாங்கன்னு சொல்லிட்டாங்க இல்ல, அந்த களவாண்ட நகையை மீட்டாங்களா? மீட்டாங்களா? இல்ல இல்ல. ஒருத்தன் ஒருத்தன் இல்ல, ஒருத்தன் பின்னாடி ஒருத்தன், அத்தனை பேரும் ஆதாரத்தோட திரியிறாங்க சார். பேங்க் டிரான்சாக்சன்ல பதினாறு லட்சம் ரூபாய் டிரான்சாக்ட் ஆயிருக்கு சார். என்னைய ஏமாத்திட்டான்னு கதறி இருக்காங்க. அந்த பக்கம் எட்டி பார்த்தாங்களா? எட்டி பார்த்தாங்களா? யோசிச்சு பாருங்களேன். இல்லையே. ஆதாரத்தை ஏதோ ஒண்ணு ஏமாத்தல, கடனா வாங்கின திருப்பி கொடுத்தியா? இல்ல கடனுக்கு வட்டி கொடுத்தியா? இப்ப அந்த காசுக்கு நீ என்ன பதில் சொல்றீங்க? வா, எல்லாத்தையும் பண்ணி விட்டு பகுமானமா தெரியுறியா நீ? கூப்பிட்டு வச்சு கேட்கணும்ல சார். அந்த அம்மா ஏன் நான் புடிச்சு வச்சிருக்கேன்டா, வந்து ஆளை மட்டும் கூட்டிட்டு போகணும்னா கூட அப்படியா விட்டுரு, ஏன் எங்களுக்கு பிடிக்க தெரியாதா, நாங்க என்ன சும்மாவா இருக்கோம், நீ புடிச்சு அந்த அம்மாவை நான் புடிச்சேன்னா அது எனக்கு அவமானம், நீ இப்ப விட்டுரு, அப்புறமா அந்த அம்மாவை நான் புடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி புடிச்சு வச்ச ஆளை ரிலீஸ் பண்ண சொல்லிட்டாங்க சார். அவங்களும் பிடிக்கல, புடிச்சு வச்சிருந்ததையும் கூட்டிட்டு போறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. எந்த அளவுக்கு அந்த அம்மா இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்களேன். வேற லெவல் பெரிய இது. கிட்டத்தட்ட இந்த பில்லா, ராக்கி பாய், அப்புறம் என்ன வேற யாரு யாரை வேணாலும் நீங்க சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான நிழல் உலக தாதியா இருக்கான். தாதா ஆம்பளையா இருந்தா தாதா, பொண்ணா இருந்தா தாதி, ஏன் தாதியா இருக்கிறாங்க அவங்க. அதனாலதான் அவங்க மேல கை வைக்க முடியாம திணறாங்க சார். ஆனா இப்ப என்ன தெரியுமா பிரச்சனை, நிகிதாவுக்கு எவ்வளவு பெரிய சப்போர்ட் வேணாலும் இருக்கலாம், யார் யாரு வேணாலும் வந்து அந்த அம்மாவை வந்து பாதுகாக்க ட்ரை பண்ணலாம். பட் ஆனா பழி தமிழ்நாடு கவர்மெண்ட் மேல விழுகும்.
இப்ப எதுக்காக இதை சிபிஐக்கு மாத்திருக்காங்கன்னு நினைக்கிறிய? ஆக்சுவலி அந்த இடத்துலதான் அது போகுது. இதை உட்கார வச்சு இங்கனக்குள்ள நாம எடுத்து வச்சோம்னா நம்மளால எதுவும் முடியல, நாம எதுவும் பண்ணலைன்னு அவங்க நம்ம மேல பழைய தூக்கி போடுவாங்க. அவங்க கையில கொடுத்துருவோம், என்ன வேணுமோ பண்ணிக்க. ஆனா இதை உண்மையிலேயே அதை கோர்த்து விடுறது, மாட்டி விடுறது, அது செஞ்சதையெல்லாம் அக்குவர் ஆணிவர பிரிக்கிறது அத்தனையும் அங்க பண்ணியிருக்க வேண்டியது பண்ணலை. ஆனா அதை தொட முடியாதுன்றாங்கப்பா, பக்கத்துல நெருங்கவே முடியாது. இவ்வளவு ஏன் சிஎம் மேல கூட கை வைக்கலாம், ஏன் பிஎம் மேல கூட கை வைக்கலாம், ஐ மீன் வழக்கு போடலாம், ஆளை வந்து விசாரணைக்கு கூப்பிடலாம் தெரியாம. ஆனா அப்படி தெரியாம கூட இந்த அம்மா மேல எந்த கேஸும் போட முடியாதுன்றாங்க, முடியாதுன்றாங்க. இல்லாட்டி ஊருக்குள்ள அந்த அம்மா இப்படி சுற்றி, அந்த அம்மா என்ன பெரிய தீவிரவாதியா, நக்சலைட்டா, இல்ல வேற எதுவும் அமைப்பை சேர்ந்தவங்களா, இல்ல ப்ரொஃபஷனல் அந்த அசாசினேட் இருப்பாங்க அவங்களா? சாதாரண ப்ரொஃபஸர்ன்றாங்க சார். ஆனா அது வேலைக்கு தான் சாதா, பல நாள் வேலையே வர்றது இல்லையாப்பா. நினைச்ச நேரத்துக்கு லீவை போட்டு அது மாட்டுக்கு ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்குமா, சம்பளம் மட்டும் டான் டான்னு போயிடுது. இந்த லட்சணத்துல இவ்வளவு நாளா, அதான் இத்தனை நாளா வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, எடுக்கல, ஒன்றும் பண்ணல, ஓகே. ஏன்னா அப்ப அவங்க கத்துனது எதுவுமே யாரும் கவனிக்கல. இன்னைக்கு இந்த அம்மா தான் தெரிஞ்ச உடனே எல்லாரும் வர்றாங்க. அந்த அம்மானால பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் கொஞ்சம் கூட அசையலையே அந்த அம்மா. அந்த அம்மா கிட்ட எவனாச்சு அஜித்குமாரை பத்தி நியூஸ் வருது, அடிச்சு கொன்னவங்களை பத்தி நியூஸ் வருது, அதுக்கு யாரு ஆர்டர் போட்டவங்களை பத்தி நியூஸ் வருது. ஆனா இவங்க அத்தனை பேருக்கு சாவி கொடுத்த அந்த அம்மாவை பத்தி நியூஸ் எங்கேயாச்சும் வந்திருக்கா? அது இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்குமா? அந்த அம்மாவுக்காக இப்ப டிபார்ட்மெண்ட்லேயே பல பேரை பலி கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாங்க. அப்படி யார் சார் இந்த அம்மா? கேள்வி வரும்ல. இப்போ அந்த அம்மா மதுரையில எலெக்ஷன்ல நிக்க போறதாக ஒரு கேள்வி. ஒரு ஆறு ஏழு மாசத்துல அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துருக்கு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. இது வரைக்கும் வெளியில தெரியாம பல விஷயங்களை அந்த அம்மா ரொம்ப விவரமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த அம்மாவோட விவரம் எல்லாம் பப்ளிக்கு வந்துருச்சு. இனிமே அந்த அம்மா தைரியமா திரியணும் அப்படின்னா அதுக்கு அரசியலை விட்டா வேற வழி இல்லை. பவர்ஃபுல் சார், செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதான் இப்போ தேடி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அதுல இன்வால்வ் ஆகிறேன் பூரா போதைப் பொருளா இருக்கட்டும், ரவுடிசமா இருக்கட்டும், மிரட்டி இது பண்றதா இருக்கட்டும், கட்ட பஞ்சாயத்து பண்றவங்களா இருக்கட்டும், அத்தனை பேரையும் தேடி பிடிச்சி ஒரு கட்சியில உள்ள கொண்டு போனாங்க. அந்த கட்சி பேரை நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அதை சொல்ல சொன்னீங்க கோவம் போடுவாங்க. அதனால ஒரு கட்சி அப்படின்னு வச்சுக்கோமே, அதே வேலையா தெரிஞ்சார். இன்னைக்கு அந்த கட்சி ஆளுகதான் அம்மாவை கோழி அடகாக்குற மாதிரி ஆக்குறாங்க, வெளியில விட்டுறக்கூடாது, இவ்வளவு திறமையை வச்சுக்கிட்டு இந்த அம்மாவை நாம இத்தனை நாளா இழுத்துக்காம விட்டோமே அப்படின்ற கவலை அவங்களுக்கு இருக்கு போல. ஏற்கனவே இப்பதான் ஒரு கஞ்சா பிஸ்னஸ் பண்றவரு கைதானாப்புல, அவரு வர்த்தக வர்த்தகம் பண்ணாருன்னு மட்டும்தான் சொன்னாங்களே தவிர என்ன வரவு செலவு பண்ணாருன்னு இவங்க சொல்லவே இல்லை. பிஸ்னஸ்மேன் பயங்கரமா வந்து சென்னை பூரா கஸ்டமர்ஸ் வச்சிருக்காரு, தமிழ்நாடு பூரா ஓவர்சீஸும் பண்றாரு. அந்த மாதிரி அதே மாதிரி அவரையே தூக்கி இப்படி போடுறப்ப இவங்களெல்லாம் வந்து அமைச்சரே ஆக்கினாலும் ஆக்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டி. சீட்டுக்கு அந்த அம்மாவோட பேரை இப்ப எப்படி வந்து சேஞ்ச் பண்ணலாம், அதாவது நிப்பாட்டணும். ஆனா நிப்பா உடனே நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம அது நடந்தது எல்லாத்தையும் வச்சு பார்த்தா அது ஒட்டு மொத்தமா அடி வாங்க. ஸோ அதனால அழுக்க எப்படி துவைக்கலாம், வழக்கம் போல வாஷிங் மிஷின்ல போட்டு எடுக்கணும்ல, அந்த வாஷிங் மிஷின்ல போட்டு எப்படி எடுக்கலாம், அதுக்காகத்தான் அந்த பேட்டி. அந்த தே சார் ஊர் தேடிட்டு இருக்குன்றாங்க, இவங்க பாட்டுக்கு நடு நடு தெருவில் சேரை போட்டு உட்காந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார். அதை பற்றி இப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. இது அந்த ஊர் ஃபார்முலாவுக்கு என்ன செட் ஆகும், நம்ம ஊர் ஃபார்முலாவுக்கு செட் ஆகாது. அது கேட்கலாம், இவங்களும் கொடுக்கணும்னு நினைக்கலாம். ஆனால் கடைசி நேரத்தில் கேன்சல் பண்ணி விடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இது ஒன்று போதும், தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலே ஒட்டு மொத்தமாக எல்லாரும் அவங்கள என்ன அடி அடிப்பாங்கன்றது நல்லாவே தெரியும், பெரிய லெவலில் கொண்டு போயிடுவாங்க. பட் இருந்தாலும் அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு வழி இருக்கு இல்லையா, அந்த அளவு வரைக்கும் இவங்க போயிருக்காங்க இல்லை, அந்த எல்லை வரைக்கும் அதுவே பெரிய விஷயம் சார். அப்படின்னு ஆளு எவ்வளோ பெரிய ஆளுகளை கைக்குள்ள. ஆனால் இப்பயும் எனக்கு புரியல, ஏற்கனவே என்னத்தை பார்த்து அந்த அம்மாவுக்காக இவ்வளவு தூரம் இறங்கி வேலை செய்கிறாங்க தெரியல. ஏதோ ஒரு பயங்கரமான திறமை அந்த அம்மா கிட்ட இருக்குப்பா, பரவாயில்ல இருக்கட்டும், பாப்பா. ஒருவேளை அந்த அம்மாவுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டு அந்த அம்மா நின்னாலும் அந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உருகுறாங்க. ஆஹ் ஒரு அந்த குக்கருக்கு மேலே எறும்பு இருந்தா கூட தட்டி விட்டு நான் போயிட்டு சமைப்பேன்னு சொல்ல அந்த இடத்துல விழுந்து பாதி பேர் விழுந்துட்டாங்க, நம்பிட்டாங்க. இந்த மாதிரியும் நம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவாயில்ல, என்ன நடக்குதோ நடக்கட்டும். நீ ஒருவேளை எலெக்ஷன்ல நின்னா இன்னும் நல்லா ஜெயிச்சு பல பேரை இந்த மாதிரி வந்து பாப்புலர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய அதுக்கப்புறம் எண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நல்லா இருக்கும். என்ன நடக்கும், எது வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். நடக்கும்போது அது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீனும் நானும் அதை தடுக்கவே முடியாது. பார்ப்போம். நன்றி.